ஜாதிங்கிறதுக்கும் கிறிஸ்தவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. அது ஆரியர்கள் கண்டுபிடிச்சது, இந்துக்களுக்கு சொந்தமானது. அதுல ஏன் போய் கிறிஸ்தவங்க விழணும்? அப்போ.
இந்த காணொலியில் பாருங்க, எவ்வளோ ஒரு வரலாற்று அடிப்படை அறிவே இல்லாமல் இந்த தற்குறி ராஜேஷ் வந்து பிராமணர்கள் தான் ஜாதியை உருவாக்கினார்கள்னு எவ்வளோ கேவலமான ஒரு பொய்யை சொல்கிறாரு. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சோத்துக்கு மதமாரிகள் என்று அவங்க சொல்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இந்துன்ற முதல்ல மதம்ன்றது வந்து எதன் அடிப்படையில் வரையறுக்கிறாங்க? அடிப்படை அறிவு வேணாமா? ஒருவர் பின்பற்றுகிற மத நூலை வைத்து தான் அந்த மதத்தை பேரே வரையறுக்கிறாங்க. அப்போ இந்து ஏதாவது நூல் இருக்குங்களா? இந்துன்னு ஏதாவது நூல் இருக்குங்களா? பகவத்கீதைன்னு இருக்குது, சைவ திருமுறைன்னு இருக்குது. இந்த எந்த வேத நூட்கள்லையாவது கோணார், சாணார், பறையர் இப்படி இந்த சாதிகளை நீங்கள் பின்பற்றுங்கள்னு அந்த அதில் குறிக்கப்படுற கடவுள்கள் சொன்னதாக எங்கேயாவது எழுதியிருக்கா? இப்படி கேவலமான ஒரு பொய்யை சொல்கிறதுனால முதல்ல இயேசு கிறிஸ்து எங்கேயாவது நீங்கள் கிறிஸ்தவர் என்ற கிரேக்க பெயரில் எல்லாரும் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கள்னு எங்கேயாவது சொன்னாரா? ம் எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு தற்குறியான ஒரு இதை சொல்கிறாரு. வரலாறு அடிப்படை அறிவுன்றது வேணும்லங்க. தமிழர்கள் தங்களுடைய நிர்வாக அமைப்புக்கென்று தொழிலை வைத்து ஜாதி பிரிவுகளை மன்னர்கள் வந்து பிரித்தாங்க. ஏற்றத்தாழ்வு எங்கே வருது? பைபிளில் வரலையா? துவக்கத்திலேயே நோவா வந்து கானானை சபித்தது மூலமாக பைபிள்லாம் இவர் படிச்சிருக்காரா இல்லையா? உங்களுக்கு கூடுதலாக ஒரு இன்ஃபர்மேஷன் தரேன், இதை பாருங்கள். வெள்ளைக்காரன் எப்படி வந்து அவன் ஆட்சி செய்தப்ப மக்களை வந்து அவன் கணக்கு எடுத்திருக்கான்றதை நீங்களே பாருங்கள். இதை முதலாம் இடத்துல போட்டிருக்கிறது வந்து ஆரியன்னு போட்டிருக்காங்க. அப்போ ராஜேஷை வந்து தமிழரே கிடையாதுன்னு சொல்லி வெள்ளைக்காரன் சொல்லியிருக்கான். அப்போ இதுக்கு வந்து ராஜேஷ் குலைச்சி ஒரு காணொளி போடுவாரா அப்படின்னா போட மாட்டார். இப்படி பொய்யாக பிராமணர்கள் மீது பழிய போடுறதுனால இப்போ கிறிஸ்தவன்னா என்ன? அபிஷேகம் பெற்றவன் என்று அர்த்தம். அப்போ அபிஷேகம்னா என்ன? இறைவனுடைய அருள் நமக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். இறைவனுடைய அருள், இறைவன் நமக்குள்ளே இருந்தாருன்னா இப்படி கேவலமான பொய்யை சொல்லுவாங்களான்னு சிந்திச்சு பாருங்க நீங்களே. இரண்டாவதா பட்டியலில் ஒரு சமூகத்தின் பேர் போட்டிருக்கு பாருங்க. அவர்களை மட்டும் திராவிடர்னு வெள்ளைக்காரன் குறிச்சிருக்கான். ஆக இரண்டாவது அவர்களை மட்டும்தான் அவன் திராவிடர், திராவிடர்னா தான் தமிழர்கள், அந்த சமூகத்தை மட்டும்தான் அவன் தமிழர்களாக வரையறுத்திருக்கான். மூன்றாவதா ஒரு சமூகம் போட்டிருக்கான், நாகா அப்படின்னு போட்டு நாகர்கள் கலப்பு மிக்ஸ்டுன்னு போட்டு மற்ற தமிழகத்தில் உள்ள அனைத்து சாதியின் பெயரையும் போட்டிருக்கான். அப்போ வெள்ளைக்காரன் எப்படி கணக்கு எடுத்திருக்கான்னு நீங்களே பாருங்க. அப்போ தமிழர்கள் வந்து இல்லை, ராஜேஷுடைய சமூகம் வந்து தமிழர்கள் இல்லைன்னு அவனே சொல்லியிருக்கான், வெள்ளைக்காரனே சொல்லியிருக்கான். இப்போ இதற்கு வந்து அவர் குலைச்சி காணொலி போடுவாரா அப்படின்னா போட மாட்டார். உங்களை சுவிசேஷம் அறிவிக்கிறது ஆண்டவர் என்ன சொன்னார்? வியாதியஸ்தர்களை சொஸ்தப்படுத்தி பிசாசுகளை தொ துரத்தி நீங்கள் சுவிசேஷம் அறிவிங்கன்னு சொன்னால், சாதி இப்போ இல்லைன்ற அந்த வார்த்தையை சொல்லிட்டா இப்போ கிறிஸ்தவத்தை பரப்பிட முடியுமா? ம் ஏதாவது கொஞ்ச நாள் ஒரு அடிப்படை அறிவு வேணும். அதாவது எல்லா இடத்துலையும் ஏற்றத்தாழ்வு உலகம் முழுக்க இருக்குது. எல்லாத்துக்கும் எப்படி பிராமணர்கள் காரணமாக இருக்கும்? ஆக கிறிஸ்தவர்கள் வந்து இது போன்ற அரசியலை செய்யக்கூடாது. இப்போ ராஜேஷ்லாம் செய்கிறது வந்து அரசியல். அதாவது இந்த திராவிட கட்சிகள் அவர்களுக்கு சாதகமாக அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து பரப்புறதுக்காக இப்படி கிறிஸ்தவத்தில் அந்த ராஜேஷ் மட்டும் இல்லை, பல சபை கும்பல் இப்படி வந்து ஒரு சாரார் மேலே வந்து பழிய போடுதுங்க. இதுங்க இப்போ த படிக்கிற பைபிளில் என்ன இருக்குது? நோவா வந்து கானானை சபிச்சாரு, ஏற்றத்தாழ்வு அங்கேயே உண்டாக்குறாரு, உன் சகோதரர்களுக்கு நீ அடிமைக்கு அடிமையாக இருப்பாய் அப்படிங்கிறாரு. பதினெட்டாம் நூற்றாண்டு வரையிலும் பிரிட்டிஷில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு இன மக்களுக்கு அவங்க கல்வியே கொடுக்கலங்க. எப்போ வந்து அவங்க ரெண்டாயிரம் வருஷமாக கிறிஸ்டினாக இருக்கிறவன், அப்போ அவனுக்கே அங்கே அந்த ஏற்றத்தாழ்வு உண்டாகிறதுக்கு யார் காரணம்? அதுக்கும் பிராமணர்கள் காரணமாக? கொஞ்ச நாள் ஒரு அடிப்படை அறிவு வேணாமா? உனக்கு கிறிஸ்தவத்தை வளர்க்க திராணி உனக்கு இருந்தால் அதை செய். இப்படி பொய் சொல்லி நீ வந்து கிறிஸ்தவத்தை நீ வளர்த்தனா ஆண்டவர் வந்து பொய்யை வெறுக்கிறவர்னு போட்டிருக்கு. இப்போ இந்த தற்குறிகள் வந்து பாருங்க, மு முதல்ல திரித்துவம் சரியா சரியில்லையா அதை குறித்து உன்னால் சொல்ல முடியுமா? வாங்கின காசுக்கு மேலே கூறிய அந்த ரமேஷ் டைரக்டர், நீ நம்புகிற அந்த சிஎஸ்ஐ எல்லாருமே திரித்துவத்தை சார்ந்து இருக்கிறாங்க. நீ மூணு கடவுள்ன்ற, அவன் ஏன் மூணு கோடி கடவுள் முப்பது கோடி கடவுள்ன்றாங்க? இதில் என்ன தப்பு இருக்குது? நீ முதல்ல திரித்துவம் சரியா சரியில்லையா அதை குறித்து ஒரு காணொளி போட முடியுமா? ஒரு இது மாதிரி படம் தயாரித்து போட முடியுமா? இந்த ராஜேஷ் போன்ற தற்குறிகள் இதற்கெல்லாம் இவர்கள் தான் இந்த அரசியல் வந்து இவர்கள் செய்கிறதுனால தான் கிறிஸ்தவம் பரப்ப முடியல. நீ போய் சொல்லு பிராமணன்ட்ட ஒரு பத்து கேன்சர் பேஷண்ட்டை வியாதி உள்ளவனை வந்து சுகப்படுத்தி காட்டு, கண்ணு தெரியாதவனை கண்ணு வர வச்சு காட்டு, கிறிஸ்தவம் பரவும். நீ ஏன் ஜாதியே குறை சொல்லிகிட்டு இருக்க? நீ சாத்தான் திரித்துவத்தை நம்புறதுனால தேவனே உன்னை உபயோகப்படுத்த மாட்டேங்கிறாரு. எந்த அற்புத அடையாளமும் பெருசாக வந்து தேவன் இறங்கி செய்ய மாட்டேங்கிறாரு. அப்போ அதை வந்து நீ மக்களுக்கு நீங்கள் காணொளி போடுவீங்களா? ஆனால் போ போட மாட்டீங்க. கடைசி வரைக்கும் இயேசுவோட பேரை நீங்கள் உபயோகம் பண்ணி அரசியல் பண்ணி இந்த அசுத்த வேலைகள் பண்ணுறதை நிப்பாட்டுங்க முதல்ல. என்ன அடுத்த மேலே ஏன் பிராமணர்கள் மேலே எதுக்கு பழிய போடுறீங்க நீங்கள்? உங்களுக்கு என்ன ஏன் அவன் அவனுக்கு சுய மூளையே கிடையாதா? இப்போ எல்லாம் வந்து ஏற்றத்தாழ்வு கிடையாதுன்னு சொல்லிட்டா சொல்லியாச்சு, எப்போ சொல்லியாச்சு, அப்புறம் ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க? ம் நிற பாகுபாடுனால தான் சண்டை வருது அப்படின்றது ஒரே நேரத்தில் ஏன் சண்டை வருது அப்படின்னு கேள்வி கேட்பீங்க. சரி, முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர்லாம் யார் யாருக்கு நடந்துச்சு? எல்லாம் ஒரே நேரம் உள்ளவன் தானே அடிச்சுக்கிட்டான். இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொருத்த சிறப்பு இருக்குன்னு சொல்லுவான். பேச்சுக்கு பேச்சு வளரும். அப்படி தான் நான் தான் இந்த ராஜ்யத்தை சேர்த்து பிடிக்கணும்னு ஒருத்தனுக்கு ஆசை வரும். அதனால் அடுத்த மேலே பழிய போடுறது முதல்ல நிப்பாட்டுங்கன்னா, உள்ளதை உள்ளபடி பேசுங்க. அதான் வந்து இறைவன் நமக்குள்ளே இருக்கிறதுக்கு அர்த்தம். என்ன? நன்றி, வணக்கம்.